அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏற்கனவே விளம்பரம் பண்ணியிருந்தோம். 9,000க்கு 4 கேமரா போய்கிட்டு இருக்கு. சில பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, பாய் எனக்கு அவ்வளோ தேவையில்லை பாய், எனக்கு 2 கேமரா போதும் அப்படி சொல்றாங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாக ரொம்ப டிஸ்கவுண்ட் பண்ணி மினிமைஸ் பண்ணி ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னா வெறும் 6,000 ரூபாய், 5,999 ரூபா, 5999 அந்த ஆஃபர் போட்டிருக்கோம். அதுக்கு என்னென்ன பொருள் கொடுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். CCTV camera அனுப்புறதுன்னு சில பேர் கேட்குறாங்க, இல்லை சிம் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சிம்லாம் போட முடியாது. இது வீட்டில் ஃபிக்ஸ்டு ஐடியலாக உள்ளது, அப்படியே மாட்டி வைக்கணும். இது not movable. ஒரு இடத்துல ஃபிட் பண்ணோம்னா எப்படி ஃபிட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி அப்படியே தான் இருக்கும் ஐடியலாக. இந்த கேமரா வைக்க முடியும். இதை வந்து not movable, sim போட முடியாது. ஓகேவா? இதை புரிஞ்சுக்கிறீங்க முதல்ல. ஏன்னா ஃபோன் பண்றவங்க தெரியாம ஃபோன் பண்றாங்க, 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்குலாம் கேமரா வாங்கினா அதில் சிம் போட முடியுமா அப்படிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஃபிக்ஸடா உள்ள கேமரா. இது வந்து டே நைட் கலர். டேல வந்து ஃபுட்டேஜ் கலரா தெரியுது, அதே மாதிரி நைட்லையும் உங்களுக்கு கலரா தெரியும். என்ன காரணம்னா இப்போ நான் இதுல என்னென்ன பொருள் கொடுக்க போறேன்னு புரிஞ்சுக்கிறேங்க முதல்ல பாத்துக்கிறேங்க. இந்த 6000 கொடுக்கக்கூடிய பொருள் வந்து இந்த 3+1 கேபிள், 30 மீட்டர் கேபிள் ஒன்று, 2 கேமரா, 2 புல்லட் கேமரா. உங்க இஷ்டம். அதாவது நீங்க வந்து dome camera, dome camera, bullet camera, bullet camera கொடுத்துருவோம். இதுல வந்து 2 LED light இருக்கும் ஃப்ரண்ட்ல. இது வந்து நைட் ஆன உடனே அந்த லைட் ஆட்டோமேட்டிக்கா எரிய ஆரம்பிச்சிடும். அந்த இடம் பகலா தெரியும், கலர் வியூல பார்க்கலாம். ஃபுல் HD இது பார்க்கறது. 2 கேமரா. கேமராக்கு பவர் அனுப்பக்கூடிய பவர் சப்ளை SMPS சொல்லுவாங்க, அந்த கம்பெனி எது ஒன்று கொடுத்துருவோம். இது 4 சேனல். இதுதான் டிவிஆர். இந்த டிவிஆர்லாம் ரெக்கார்டிங் அனைத்து வீடியோ எல்லாமே இந்த டிவிஆர்ல ரெக்கார்டிங். அந்த டிவிஆர் ரெக்கார்டிங் ஆகிறதுக்காக தான் உள்ள வந்து ஹார்ட் டிஸ்க் போடணும். இதை இன்சர்ட் பண்ணணும், உள்ள கொடுக்குறாங்க. எத்தனை ஐட்டம் பார்த்துட்டீங்களா? அடுத்து இதை கனெக்ட் பண்ணக்கூடிய பின், பிஎன்சி பின்னு. பிஎன்சி பின்னுங்கிறது வந்து கேமராவுக்கும் டிவிஆர் கனெக்ட் பண்ணக்கூடிய 4 பின் இருக்கும் 2 கேமரானால. டிசி பின்னு கரண்ட் சப்ளை பண்ணி கொடுக்கக்கூடியது, அது ஒரு 2 பின் இருக்கும். அதை மாட்டக்கூடிய பிவிசி பாக்ஸ் 2 பாக்ஸ் கொடுத்துருவோம். இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் 6,000 ரூபாய். நீங்கள் உங்கள் ஏரியாவில் வரும், சப்போஸ் இது ராமநாதபுரத்தில் உள்ளதாலும் சரி, இல்லை வெளியூர்காரங்க கேட்டாலும் சரி, அனுப்பி வைப்போம். இந்த பேக்கிங் வச்சிருக்கோம் அப்படியே, இதெல்லாம் வெளியூருக்கு போகுது. அவங்க அந்தந்த ஏரியாவில் உள்ள டெக்னீஷியனை கூப்பிட்டு இன்சர்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் உள்ளவங்க இன்சர்ட் பண்ணோம்னா ஏதாவது டிவியில் வந்து ஃபுட்டேஜ் தெரியல, கேமரா நகர்ந்துச்சு, வயர் அந்து போனால் அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இந்த கொடுக்குற மெட்டீரியல் எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி.
ஆஹா.
தபா கம்பெனி டிவிஆர் கொடுக்குறோம், அதுக்கு 1 இயர் வாரண்டி. கேம்கேர் கேமரா கொடுக்குறோம், இதுக்கு 1 இயர் வாரண்டி. ஜெனிக்ஸ் ஹார்ட் டிஸ்க் எல்லாத்துக்கும் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஏதாவது ப்ராப்ளம்னா திருப்பி அனுப்பிட்டு வாங்கிடுவோம். தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணி எங்களை சொல்லுங்கள். நாங்கள் இங்கே தமிழ்நாடுக்குள்ள அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் அங்கே வந்து மாட்டிக்கிறீங்க.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
பேசாம படு.